c-voters வெளியிட்ட கருத்து கணிப்பால் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை அசைத்து கூட பார்க்க முடியாதென தனியார் ஊடகம் நடத்திய விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இயல்பு தான். தினகரன் கமலஹாசன் விஷயத்தில் இதே ஏழு ஏழு சதவீதம் வருவாங்க, சீமான்கிற ஆளே இல்லைன்னு. ஒருவேளையில் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் அந்த சி ஓட்டர் போன்றவங்களுக்கு எரிச்சலை கொடுத்துருக்கலாம், சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுன்னு அவங்க நினைச்சிருக்கலாம். அப்படி சொல்லி ஏமாந்தவங்க தான் கமலஹாசன் ரெண்டு புள்ளி சம் சம்திங் தான் வந்தார், தினகரன் ரெண்டு புள்ளி சம்திங் தான் வந்தார், சீமான் ஏழு சதவீதம் வந்தார். அவரை லிஸ்டிலே வைக்கலைங்கிறது தான் இந்த கருத்து கணிப்பை பற்றி என்னோட பார்வை.
சில தினங்களுக்கு முன் c-voters வெளியிட்ட கருத்து கணிப்பானது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு வெறும் பத்து சதவீத வாக்குகளும், சமீபத்தில் நடிகர் விஜயால் கட்சி தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினெட்டு சதவீத வாக்குகளும் வழங்கப்பட்டது மட்டுமில்லாமல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்து c-voters வெளியிட்ட கருத்து கணிப்பானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் c-voters வெளியிட்ட கருத்து கணிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பணத்திற்காக சர்வே முடிவுகளை மாற்ற ஒப்புக்கொண்டு ஸ்டிங் ஆபரேஷனில் சிக்கியதால் இந்திய ஊடகத்தாலேயே சில வருடங்களுக்கு முன்பு கழட்டி வெட்டப்பட்ட நிறுவனம்தான் c-voters என நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் நடத்திய விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் சி ஓட்டர்ஸுக்கு எரிச்சலை கொடுத்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் சீமான் வளர்ச்சியை தடுக்க முடியாதென அவர் பேசிய வீடியோவை நாம் தமிழர் கட்சியினர் பலரும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகின்றனர்.